ஐயா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தட்டை மாத்திக்கலாமா?
மூடு, எனக்கு தெரியும்.
நல்லது.
உனக்கு எனக்கு ஒரே வித்தியாசம் தான் அண்ணாமலை. நான் ஜாதி வெறி பிடிச்சவன், நீ மத வெறி பிடிச்சவன்.
இங்க ரெண்டும் ஒண்ணுதான்.
ஐயா, அது தெரியும். எனக்கு ஒரே டவுட்டு, வன்னியர்களுக்கே பிடிக்கலனாலும் என்ன மைத்துக்கு என்கிட்ட வந்து கூட்டணி வைக்கிறீங்க? அதான் தெரியல.
சார், பெட்டி எல்லாம் உங்க பெட்டி தானே? ஆமா ஆமா. நமஸ்தே. தூக்கு தூக்கு. இதுல பகவான் மொத்த பணமும் வச்சுக்க. இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கை இருந்தா எல்லாம் ஈஸியா எடுத்துட்டு போலாம்.
A few moments later.
அண்ணே, பொட்டி எடுக்கவில்லைன்னு சாதிக்கிறானே, நான் இதை கேளுங்க.
தர்மராசா, பொட்டியை கொண்டாந்து கொடுத்துறப்பா.
பொட்டியா? என்ன பொட்டி?
தீ பொட்டி. இலை தீவட்டி தலையா, நீ எங்க இருக்கேன்னு சொல்றா, நானே வந்து வாங்கிக்கிறேன்.
ஆனா முருகா, காசு கொடுத்தா எங்க வேணாலும் போவா முருகா. இந்த ஆளு அப்படியே இருங்க, நல்லது.
எந்த கட்சின்லாம் ஒண்ணும் இல்ல, எவன் காசு கொடுத்து கூப்பிட்டாலும் போயிருவேன்.
காசு கொடுத்து எவன் கூப்பிட்டாலும் போவியா? நீ என்ன ஐட்டமா?
எல்லாருக்குமே ஐயா அன்புமணி வெக்கப்படுது, தட்டை மாட்டி நம்ம கூட்டணி சேர்ந்து.
மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. தீப்பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
பண்ணிக்கலாம். இந்த கருமத்தை எல்லாம் பார்க்க முடியல. அம்மா, பூ பாலாம் தட்டு எல்லாமே எடுத்து வச்சிருங்கம்மா, முடிச்சுக்கலாம் சரியா? ஏய் தம்பி, இங்க பாரு.
என்ன நைனா பண்றது? C B I case, income tax raid பண்றேன்றானுங்க. பத்து புள்ளி அஞ்சை விட பத்து தான் பெருசு நைனா. நமக்கு எப்பவும் பெட்டி தான் முக்கியம். சமுதாயமாவது மண்ணாவது.
மக்களவை தேர்தலில் நானூறு தொகுதிகளுக்கு மேல் வெல்வதே பாஜக கூட்டணியின் இலக்கு என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பிருந்தே அடிக்கடி தமிழ்நாடு வந்து சென்ற பிரதமர் மோடி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு மீண்டும் தமிழ்நாடு நோக்கி படையெடுத்துள்ளார்.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
நேற்றைய தினம் கோவையில் பிரதமர் மோடி நடத்திய ரோட் ஷோ மக்கள் கூட்டமின்றி பிசுபிசுத்த நிலையில்,
தலைவரே, உங்க பேரை சொன்னாலே நம்ம கட்சிக்காரன் யாரும் வரமாட்டாங்க. அவமானமா போட போதுன்னுட்டு ரோட்ல போற வரவங்க எல்லாம் கூட்டி கொண்டாந்து நிறுத்திருக்கேன்.
இன்று சேலத்தில் பாஜக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அவசர அவசரமாக பாமகவை கூட்டணிக்குள் கொண்டு வந்த பாஜக
ஸ்டெர்லைட் மூடப்பட்டது என்பது அது இந்தியாவிற்கு வந்து எவ்வளவு பெரிய பின்னடைவு என்பதை வருகின்ற காலத்தில் இப்பயே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
நிச்சயமா ஸ்டெர்லைட் நிறுவனம் அங்க வரக்கூடாது, திறக்கக்கூடாது. சுற்றுச்சூழலுக்கு அங்க இருக்கின்ற மக்களுக்கு பேராபத்து.
இங்க வேணும்னா இங்க ஒரு குத்து, அங்க வேணும்னா அங்க ஒரு குத்து, தேவைப்பட்டா இங்கே ஒரு குத்து குத்து, சென்டர்ல ஒரு குத்து, குத்து தான். நான் ஒரு குத்து குத்துறேன் பாக்குறியா? இந்தா குத்து.
ராமதாஸ் மற்றும் அன்புமணியை சேலம் கூட்டத்தில் பங்கேற்க செய்தனர்.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதானடே அழகா பறிச்சு உன்னை அப்படியே நான் தான் திங்க போறேன்.
ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்ட மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களும்.
நீ என்ன பிரிச்சு விடுறதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்கிற?
எல்லாரும் பண்ற மாதிரி பண்ண மாட்டேன், ஏதாவது வித்தியாசமா தான் பண்ணுவேன்.
வித்தியாசமான எப்படி? கக்கா போயிட்டு வாய் கழுவிப்பியா?
பிரதமர் மோடியுடன் ஒரே மேடையில் தோன்றினர். மோடி ஆவேசம் பொங்க பேசிக் கொண்டிருக்கும் போதே கூட்டம் கலைந்து சென்றதால் மேடையிலிருந்த தலைவர்கள் அதிர்ச்சியடைந்தனர்.
ஜப்பானை பார்த்து கேட்கிறேன், நான் இங்கிலாந்தை பார்த்து கேட்கிறேன், ஏன் அமெரிக்காவையும் பார்த்து கேட்கிறேன்.
ஏண்டா எங்களை பார்த்து கேட்க மாட்டியா?
அவன் கேட்க மாட்டான்.
சிலர் கைகளில் கிடைத்த தண்ணீர் பாட்டில்கள் ஆகிய பொருட்களை எடுத்துக்கொண்டு நடையை கட்டினர்.
I am happy. போவோமா?
கூட்டம் கலைந்து சென்றாலும் அசராமல் பேசிய மோடி, மீனவர் பாதுகாப்பை உறுதிப்படுத்த, விவசாயிகள் பயனடைய, நாடு தன்னிறைவு அடைய நானூறு தொகுதிகளுக்கு மேல் பாஜக கூட்டணியை மக்கள் வெல்ல வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
நம்ம மோடிஜி சுட்ட வடைகள் தான் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நம்ம மோடிஜி வாயை திறந்தாலே பல உருட்டுகளை உருட்டி விட்டுருப்பார். அது அவரே மறந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் மறக்கிற மாதிரியே இல்லை.
अब तमिलनाडु ये डिसाइड कर चुका है कि उन्नीस अप्रैल को एक एक वोट बीजेपी को जाएगा। डेवलप तमिलनाडु के लिए मॉडर्न इंफ्रास्ट्रक्चर के लिए और लार्जेस्ट इकोनॉमी के लिए
மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும்,
आत्मनिर्भर भारत के लिए फार्मर वेलफेयर के लिए
மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும்,
फिशरमैन की सुरक्षा के लिए अब की बार
மயிரத்தா மலரும். மயிரத்தா மலரும்.
நானூறுக்கும் மேல்
அப்படின்னா ஒரு பன்னெண்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க.
நானூறுக்கும் மேல்
ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி நூத்தி எண்பது பெண்கள் காணாம போயிருக்காங்க.
நானூறுக்கும் மேல்
முப்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு சிறுமிகள் வந்து அங்க காணாம போயிருக்காங்க.
நானூறுக்கும் மேல்.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கட்டிச்சாடா?
ஏதோ மோகம் ஏதோ தாகம்.
நேற்று வர நினைக்கலையே, ஆசை வர முளைக்கலையே, சரி என்ன வனக்கிளியே.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
மதவெறியை தூண்டிட, மக்கள் நிம்மதியை கெடுத்திட, உங்கள் வேலை வாய்ப்புகளை பறித்திட, உங்களை நடு ரோட்டில் நிறுத்திட, உங்களை சோத்துக்கு திண்டாட விட எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறோம். மதவெறியர்களின் கூடாரம் பாஜக, பாஜக, பாஜக.
எங்க ஊர் நல்ல எங்க ஊர் கோயம்புத்தூர் வந்து அமைதியான ஊருங்க. அங்க வந்து வடக்காலேருந்து தெற்க வந்து மோடி வந்து அமைதியான ஊர்ல வந்து சண்டையை கிளப்பிட்டு இருக்கிறாருங்க. சரி வந்ததா வந்தாரு, சும்மா போவான்னு பார்த்தா ரோட்ல இருக்கிற எல்லாத்துக்கும் டீ ஆத்தி கொடுத்துட்டு இருக்காரு. சரி டீ தான் கொடுத்தாருன்னு பார்த்தா சும்மா இருக்கிற போறவங்க எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு வடை வித்துட்டு இருக்கிறாரு. அது எதுக்கு விற்கிறாருன்னா நாளைக்கு நம்மளுக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்லிதான். ஏன்னா மணிப்பூர்ல அத்தனை பிரச்சனை நடந்தது, அது எட்டியும் கூட பார்க்கல. இப்ப இங்க வராரு. அன்னைக்கு அவ்வளோ நிவாரணத்தை கேட்டு முதலமைச்சர் போனாரு, அதை கேட்டதுக்கு பிச்சைனாரு. இப்ப நம்ம போய் அவருக்கு ஓட்டு போட்டோம்னா நாளைக்கு நம்மளுக்கு அதே நிலைமை தான். மகளிருக்கு எந்த சேஃப்டியுமே கிடையாதுங்க. யாரும் தயவு செஞ்சு அவருக்கு ஓட்டு போடாதீங்க.
மோடி மோடி மோடி.
என்னடி
ஜோரா கை தட்டுங்க.
வந்தேன்னு சிலுவையை பிடிச்சு கிழிச்சு போய் எங்களுக்கு பாத்துக்க. முகரே பாரு முகரே, இதெல்லாம் திரியுது வேற உதுனோட நடமாடிக்கிட்டு. நல்ல நாள் பெரிய நாளும் சும்மா வாயும் கிடக்கு இல்ல எனக்கு. வா இங்க யானே வருவே வா.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti Indian.